அருமையாக காத்தடிக்குதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு காட்டில் வந்து என்ன பிரியாணி செய்ய போகிறோம்னா மட்டன் பிரியாணி. சம்பா அரிசியில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க செய்யலாம். காட்டில் வந்து இது மாதிரி இப்போ நம்ம பாட்டி இவங்கெல்லாம் இது மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்படி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீட்டில் இருந்து நம்ம பாத்திரம் எடுத்துகிட்டு வரல, காட்டில் இருக்கிறத வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சட்டி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் பிரியாணி செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்று பயங்கரமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா இந்தா
அனலே சார மாட்டேங்குது அடுப்புல. வெயில் கடாய் காஞ்சி விட்டது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடேறிச்சு. அடுத்து வந்து நெய் ஊற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா அம்மா
பயங்கரமா காத்தடிக்குது, அதனாலதான் இப்படி அடுப்பு எரியுது. ஒழுங்காவே அனல் சேர மாட்டேங்குது.
அம்மா வயிறு வலிக்குதும்மா.
என்னம்மா வேணும்? என்ன வேணும்?
வயிறு வலிக்குது.
பிரியாணி இலை எல்லாம் போட்டு எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி நறுக்கி வச்சிருக்க தக்காளியை போட்டுக்கலாம். சரியான காற்று ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமா காத்தடிக்குது. பொன்னிறமா வெங்காயத்தை வந்து பொன்னிறமா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அடுப்புல செய்யறோம்.
பொன்னிறமாக வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைப்போம். நம்ம பாட்டி வந்து அம்மியில் நச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா பச்சை வாசனை போக வதக்கலாம். சரியான காற்று ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு ஆஃப் பண்ணுது.
தண்ணி ஊற்றுவாங்க. ஆ அம்மா, எப்பவுமே என்ன சோறு பிரியாணிக்கு நிறைய தானே ஊற்றுவாங்க.
பச்சை வாசனை போக நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி நறுக்கி வச்சு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து போடணும். பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. அடுத்து தக்காளி நம்ம பாட்டி எப்படி நறுக்கி வச்சுருக்காங்க பாருங்க, பெருசு பெருசாக.
அது பாட்டி இல்லைம்மா, அது பொண்ணு பாட்டியா?
அடுத்து வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வதங்குறதுக்காண்டி. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் நம்ம.
அப்ப நான் உட்காருறேன்.
அடுத்து பார்த்து அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப நீ கீழே கொஞ்சம்.
பிரியாணி மசாலா ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி பாட்டி அரைச்சி வச்சு தீந்துச்சு, அதனால அவசரத்துக்கு போய் கடையில் வாங்கிட்டு வந்தது. ஒரு பாக்கெட் போடலாம்.
இரு போறா ஐயா, இரு போறா. ஆ அம்மா, அப்பா அப்பா அம்மா, ரெண்டு பாக்கெட்டு போடுப்பா.
பச்சை வடை இல்லாமல் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பாக்கெட்டு போடுறாங்களா?
போடுறா, ரெண்டு பாக்கெட்டு போடுறா அம்மா.
அம்மாவுக்கு தாப்பா தெரியும் சமையலை பற்றி, நமக்கு தெரியாதுல்ல.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் தயிர் போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
தயிரம்மா எனக்கு குடிக்க தரல, குடிக்க தரல.
ம் என்ன என்ன பேப்பர் காமிக்கிற? சட்டியே நிற்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கல்லுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் புழிஞ்சு விடணும். அப்போனா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ ஊரு பார்த்துல நான் கம்மரா இருக்கிறேன்.
டபுளாக எடுத்துக்கிட்டு அரை மட்டும் புழிஞ்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், போதும். பார்க்கையிலே மணக்குது ஃப்ரெண்ட்ஸ், அள்ளி சாப்பிடணும் போல இருக்கு. இந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். செய்கிற பிரியாணி ஒரு ஊருக்கே கம கமன்னு மணக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும், பார்க்கையிலே அவ்வளோ இதாக இருக்கும். இப்போனா சாப்பிட்டா எப்படி இருக்கும். பொடி வாசனை இல்லாமல் நல்லா வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன பண்ண போகிறோம்? அடுத்து மட்டனை தான் கொண்டாந்து போகணும்.
யாருப்பா அந்த பையன்?
தள்ளு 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 தங்கம் தள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிலோ மட்டன் எடுத்து அதில் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இடையில போடணுமா? போகணுல.
நல்லா கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிருக்கேன். அடுப்பே பிடிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மட்டையை வச்சு தான் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. என் பாட்டியெல்லாம் எப்படி தான் அடுப்புலேயே சமைக்கிறாங்களோ. மூடிட்டா
வாமா, ஏன் கிளம்பி இருக்க? கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு போமா.
அரிசி தானே
அண்ணி இருங்க, வந்துடுறேன்.
பிரியாணி ஊற பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அலசியாச்சு.
வாமா, உள்ள வா.
ஆமா,
இவதான் என் மருமக, பேர் மைதிலி. வணக்கம். வணக்கம் மைதிலி. நான் கோயிலுக்கு போய் மாப்பிள்ளைக்காக அடிப்பிரதட்சணம் பண்ணேன். அப்ப எனக்கு மயக்கம் வந்து கீழே விழ இருந்தேன். அப்ப இந்த பொண்ணு தான் நான் கீழே விழாம காப்பாத்தி என் வேண்டுதலை.
வேக்காடு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து அரிசி போடலாமா? நம்ம
உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனசுதான். விடுங்க, இந்த சின்ன உதவியை போய் பெருசா பேசிக்கிட்டு.
பாக்கையிலே சாப்பிடணும் போல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம போட போகிறோம். அடுத்து கிச்சடி சம்பா அரிசி.
யார் இவங்க? அவதாமே என் பொண்ணு, பேரு தீபா. சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். ம்.
வெயில் ஜாஸ்தியா இருக்கா, அடுப்பு அனல் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க பொண்ணு போட்டோவை நாங்க தான் போட்டுருக்கோங்க. அவங்க உண்மையில
இப்படி படாது. ஐயோ ஐயோ ஐயோ, முதல்ல மிஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியும் பண்ணலாம், தண்ணியை ஊற்றி கொதிய விட்டும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்படி செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மூடிக்கலாம். நேரம் கழிச்சு அப்புறம் திறந்து இப்போ தேவையான அளவு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். ரொம்ப ஐயோ வெயில் ஓவரா, காற்று வேறு அடிக்க மாட்டேன். அப்போ ஜில் ஜில்லுன்னு காற்று வந்துச்சு, இப்போ காற்று இல்லை, ஆனால் பயங்கரமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு? ஆஹா, தட்டு எடுக்கலே மணக்குதே,
சோறு போடுங்கடா, பசிக்குது. சோறு ரெடியா நமக்கு?
தட்டு எடுக்கையிலே கம கமன்னு மணக்குதே.
வாங்கிட்டு நெய்யெல்லாம் இருக்கு.
ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கணும். மெது மெதுன்னு இருக்குல்ல கறியெல்லாம், நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு நல்லாவே. லைட்டாக தண்ணி தரணும். தம்மு கட்டிச்சா முடிஞ்சுச்சு. சிம்பிளாக பிரியாணி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முட்டை வேக போட்டிருக்கோம். கம கமன்னு மணக்குதே அப்பா. இருக்கு.
ஆ. ஐயோ.